இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. காலை வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார்கள் பார்த்திங்கன்னா மாருதி Swift dzire, Celerio and i twenty Magna. நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome back again friends. நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் dzire ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா T N nought nine C M three eight seven six Swift Dzire V D I B S four engine ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஏப்ரல் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க வண்டி. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஓனரு, வாங்குறவங்க தேர்ட் ஓனர். முன்னாடி இருந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டிவனம் ஆர்டிஓவில் இருந்திருக்கு. ஸோ வண்டி இப்போ கள்ளக்குறிச்சிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வண்டி கள்ளக்குறிச்சியில் தான் பார்க்கணும். வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பத் பதினோரு மாதம் கிட்ட லைவில் இருக்குது. வண்டியோட ஃபிட்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் இருக்குது. ஸோ பொல்யூஷன் டெஸ்ட்டுமே உங்களுக்கு மூணு மாதம் லைவில் தான் இருக்குது. வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா B blue and tyre points பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும் நாலு டயருமே. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நேற்று மழையில் நனைஞ்சதுனால கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வாட்டர் வாஷ் பண்ணால் சரியாயிடும். So five five seater vehicle வந்துட்டு ஒரு நல்ல பட்ஜெட் விலையில் நம்ம கள்ளக்குறிச்சியில் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஏழு லட்சம் விற்றுட்டு இருக்குது. ஸோ அதை விட நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் இந்த கார் கிடைக்கும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் பீச்சில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, company audio system with dual air bag, so four power window, steering mount controls அப்படின்னு நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய கார் இது. ஸோ ஸ்விஃப்ட் டிசைரில் இது ஒரு தேர்ட் வெர்ஷன். உங்களுக்கு வண்டியோட விட்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாகவும் வண்டியோட லென்த்து கொஞ்சம் கூடவும் இருக்கும். ஃபைவ் சீட்டர் காருன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும் வண்டி. ஒரு அஞ்சு பேர் தாராளமாக போகலாம் அந்த வண்டியில். பின்னாடி உக்கார்றவங்களுக்குமே உங்களுக்கு ஏசிக்கான ப்ளோயர் வந்துடும். செடான் வெஹிக்கிள் ஒரு நல்ல பட்ஜெட் விலை கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு மேஜராக எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. வண்டியோட பாடியெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நான் flooded vehicle and no ரீ ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்க்கும்போதே தெரியும், எங்கேயும் உங்களுக்கு ரெஸ்டெல்லாம் கிடையாது வண்டியில். வண்டியோட இன்ஜின் போர்ஷன் பார்த்தீங்கன்னாலும் அது வண்டி சுத்தமாக நல்லா தெளிவாக வச்சுருந்துருக்காங்க. ஸோ ஷேக்கப்ஸருக்கான பெட்டு, ஃப்ரண்ட்டு சேஸு எல்லாமே தெளிவாக இருக்குது.
வண்டியோட வண்டியோட இன்ஜினை செக் பண்ணி பார்த்தோம், உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகலை, ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. வண்டியோட இன்ஜின் நாய்ஸுமே ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு D D I S thousand three hundred C C diesel engine. லிட்டருக்கு உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ ஸ்விஃப்ட் டிசைர்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச கார் இது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம லோன் போட்டு தாராளமாக அந்த காரை வாங்கிக்கலாம். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக்கோ இல்லை தெரிஞ்ச பர்சனோ கூட்டிகிட்டு வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு வண்டியை அட்வான்ஸ் போட்டு வாங்கிக்கிங்க. நம்ம லைனப்பில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா ஒரு ஹேட்ச்பேக் காரை பற்றி பார்க்க போகிறோம். Hyundai i twenty Magna. இதுவும் ஒரு பிஎஸ் ஃபோர் இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், அக்டோபர் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டியோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா T N nought nine C F three zero three one number. Owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சென்னை ஆர்டிஓவில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு ரெண்டரை மாதம் லைவில் தான் இருக்குது. ஃபிட்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் இருக்குது. இதுவும் சேம் ப்ளூ கலர் தான். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. ஸோ ஹேட்ச்பேக்கில் பெட்ரோல் வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப லோவாக தான் இருக்கும். உங்களுக்கு பெருசாக ஒன்றும் எக்ஸ்பென்சிவ் ஆகாது. ஸோ வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. லோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல பட்ஜெட் விலைக்கு இந்த கார் கிடைக்கும். இந்த வண்டிலேயும் உங்களுக்கு எல்லா ஃபியூச்சர்ஸுமே வந்துடும். பின்னாடி பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உடையது. அண்டு ஸ்டெப்னியுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாடியோட ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. கம்பெனியில் வர பஞ்சிங் அப்படியே இருக்குது. ஸோ இதுவும் நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிள் தான். அண்டு நோ ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock, company audio சிஸ்டம்ஸ்னு நிறையா வந்துடுது. வண்டி ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஓடி இருக்குது. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட்கான கண்ட்ரோலு அண்டு ப்ளூடூத் கனெக்டிவிட்டியான control. So single air bag வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த கார்லேயுமே உங்களுக்கு பின்னாடி உட்கார்றவங்களுக்கு ஏசிக்கான ப்ளோயர் வந்துடும். ஸோ ஃபைவ் சீட்டர் கார், ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த காரை வந்து பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம Kallakurichiயில் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. காரோட இன்ஜின் போர்ஷனை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand two hundred C C one point two litre petrol engine. Kilometre பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு உங்களுக்கு பதினேழு கிலோ பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டி இது. ஸோ சாலிடாக பதினேழு கொடுக்கும் உங்களுக்கு ஏசியோட. அதுக்கு மேலே வண்டியை ஓட்டுறதை பொறுத்து. வண்டியோட இன்ஜின் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி சுத்தமாகவே இருக்கும். ஃப்ரண்ட்டில் இன்ஜினை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கிளியராக இருக்குது. இதுவும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத கார் தான் இது.
இந்த அம்மா
இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்ம Kallakurichiயில் தான் இருக்குது.
இல்லைம்மா, எட்டு பாரேன்.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நம்ம விலையை அனுசரித்து பேசிக்கலாம்.
சின்ன பிள்ளைங்க வந்து வெளி போட்டுக்கல வந்துட்டு போகிறான் அப்படின்னு கேட்டேன். ஏம்மா இருக்குதா?
நம்மக்கிட்ட இது போல் இன்னும் நிறையா கார்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை செக் பண்ணி பாருங்கள். நம்ம லைனப்பில் லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ Z X I. இது ஒரு automatic car. So automatic car நிறைய பேர் பர்டிகுலராக லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடலு. வண்டியோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா T N forty two P eight nine seven three. Model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கம்ப்ளீட் ஆகிருக்காங்க. வாங்குறவங்க தேர்ட் ஓனர். Kallakurichi ஆர்டிஓவில் தான் இருக்குது பேப்பர்ஸு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது நாலு டயருமே. வண்டியோட ஃபிட்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் பேப்பர் லைவில் தான் இருக்குது. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு, ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. Automatic vehicle, ladies and gents யார் வேணாலும் ஈஸியாக ட்ரைவ் பண்ணலாம் இந்த காரை. ஸோ சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கெல்லாம் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த காரு. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one litre three cylinder engine. So இன்ஜினோட மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்கும். சர்வீஸ் காஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இந்த வண்டிக்கு. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே இருக்குது. ஃப்ரெஷ்ஷான சீட்லாம் போட்டிருக்காங்க. ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம Kallakurichiயில் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ நம்ம இந்த வீடியோவில் கொடுக்குற தகவல் வந்து ஓனர் சைட்லேருந்து என்ன தகவல் கொடுக்குறாங்களோ அதை கொடுக்குறோம். ப்ளஸ் நாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறோம். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு வந்து க ஒன்ஸு செக் பண்ணிக்குவாங்க. இந்த வண்டியில் ஓடி இருக்கக்கூடிய கிலோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, air bag, company audio system, so automatic gear, four power window, central lock எல்லாமே வந்துடுது. வண்டி பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக் கூப்பிட்டுட்டு வந்து வண்டியோட கண்டிஷனை செக் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா நம்ம வாங்குறது யூஸ்டு வெஹிக்கிள் தான், யாரையும் நம்ம போய் குறை சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்ச தகவலை நம்ம தெளிவாக சொல்கிறோம். தகவல் பத்தலைன்னா ஸோ வாட்ஸ்அப்லேயோ இல்லை கமெண்ட்ஸ்லேயோ கேளுங்க, நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி தான். இன்ஜினுமே ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினோட நாய்ஸை செக் பண்ணதில் அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. இன்ஜினோட போர்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது, எங்கேயும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை. இருக்கிற கண்டிஷனுக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க வண்டி வந்து நேரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுக்கலாம். நம்ம சேனல் மூலிமா வரவங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இல்லை உறவுகளுக்கு யாருக்கா வண்டி தேவைப்படலாம். அதனால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல காரோட நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much friends.